Welcome to Normal Man Thoughts YouTube channel. எல்லாருக்கும் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு காந்தியோட லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நம்ம காந்தி வந்து லா படித்தார், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து எங்கே படித்தார் அப்படின்னு சொன்னாக்கி சவுத் ஆஃப்ரிக்காவில் ஜோஹனஸ்பர்க்ல தான் படித்தார். அப்போ அவர் அவரோட ஃபேமிலியோட தான் அங்கே இருந்தார். அப்போ அவரோட ஆஃபீஸ் வந்து அவரோட வீட்டிலேருந்து மூணு மைல் தள்ளி இருந்துச்சாம். அப்போ ஒரு நாள் வந்து அவரோட ஆஃபீஸில் நம்ம காந்தியோட வேலை பார்க்குற ஒரு கொலீக், அவரோட நேம் என்னன்னா மிஸ்டர் போலாக். போலாக் வந்து காந்தியோட சன் கிட்ட, அவங்க காந்தியோட சன் நேம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கி மணிலால். அப்போ மணிலால் மணிலால் கிட்ட சொல்லியிருந்தாங்களாம், எனக்கு வந்து நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது அந்த ஒரு புக்கு சொல்லி அந்த புக்கை எனக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்களாம். அப்போ வந்து இவரும் ஓகே ஓகேன்னு சொல்லி அவர் ஈவினிங் வரை ரிமைண்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனால் மணிலால் வந்து மறந்துட்டார். அப்போ நம்ம மணிலாலுக்கு வந்து என்ன ஏஜ்னாக்கி பதிமூணே பதிமூணு வயசு தான் இருந்துச்சு, ரொம்ப சின்ன பையன். அப்போ அவர் மறந்துட்டாரு. மறந்த உடனே என்னாச்சு அப்படின்னு சொன்னா, இவர் வீட்டுக்கு வந்த உடனே மிஸ்டர் போலாக் வந்து கேட்டிருக்காரு, எனக்கு அந்த புக்கு எடுத்துட்டு வந்தீங்களான்னு. உடனே இவர் இல்லை மறந்துட்டேன், நான் எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த விஷயம் யாருக்கு தெரிய வருது அப்படின்னு சொன்னா நம்ம காந்திஜிக்கு தெரிய வருது. அப்போ காந்திஜி வந்து மணிலால கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, நீ வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்க மிஸ்டர் போலாக்கு, நான் வந்து உங்களுக்கு புக்கை எடுத்துட்டு வருவேன்னு சொல்லிட்டு, ஆனா இப்போ நீ எடுத்துட்டு வரல, நீ உன்னோட வார்த்தையை கொடுத்துட்டால, அதனால நீ இதை வந்து நிறைவேற்றியே ஆகணும். ஸோ எனக்கு தெரியும் இப்போ நைட் டைம், அதுவும் இல்லாம இந்த பாதையில யாருமே இருக்க மாட்டாங்க, நீ வந்து நியர்லி சிக்ஸ் மைல்ஸ் போறதுக்கு மூணு மைல் வர்றதுக்கு மூணு மைல் நீ வந்து நடந்து வரணும், எனக்கு தெரியும் அது கஷ்டம்தான், ஆனா நீ வந்து அவருக்கு வார்த்தையை கொடுத்தது கொடுத்ததுனால நீ போய் அந்த புக்கை எடுத்துட்டு வந்து போலாக்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட உடனே நம்ம கஸ்தூரிபாய் எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அவங்களோட ஃபேமிலி எல்லாரும் ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. ஏன்னா பதிமூணு வயசு பையன் எப்படி இந்த நடு ராத்திரி நேரத்துல இப்படி போய் எடுத்துட்டு வர முடியும், இது ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அப்போ எல்லாருக்கும் காந்தி மேல கொஞ்சம் பயம், யாருமே எதிர்த்து பேசாம அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. அப்போ யாரு அப்படின்னு சொன்னா நம்மளோட கல்யாண் பாய் வந்து என்னன்னா கொஞ்சம் கரேஜை வரவழைச்சுக்கிட்டாரு. வரவழைச்சிட்டு காந்திகிட்ட போய் சொல்றாரு, சரி நான் வேணா போய் எடுத்துட்டு வரேன் இந்த புக்கை அப்படின்னு சொல்லும்போது காந்தி சொல்றாரு, இல்ல இல்ல கொடுத்தது வந்து மணிலால் தான் அவருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான், ஸோ அவன் தான் போய் எடுத்துட்டு வரணும்னு உடனே நம்ம கல்யாண் பாய் சொல்றாரு, ஓகே மணிலால் போகட்டும், நானும் கூட துணைக்கு போறேன், தயவு செஞ்சு இதுக்கு நீங்க அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே காந்தி சொல்றாரு, ஓகே அப்போ நீ மணிலா மணிலால கூட்டிட்டு போய் புக் எடுத்துட்டு வந்து கொடு அப்படின்னு சொன்ன உடனே கல்யாண் பாய் வந்து கூட்டிட்டு போறாரு மணிலால. கூட்டிட்டு போய் அன்னைக்கு நைட்டே புக் எடுத்துட்டு வந்து மிஸ்டர் போலக் கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கி நம்ம காந்திஜி வந்து ஒரு ப்ராமிஸை கொடுத்தாக்கி அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு. ஸோ நம்ம வாழ்க்கையிலையுமே நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட வந்து ப்ராமிஸ் பண்ணிடுவாங்க, நான் உங்களுக்கு பண்றேன், நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை வந்து அவங்க வந்து ஒரு கேர் பண்ணாம அதை வந்து நிறைவேற்றவும் மாட்டாங்க. அது கண்டிப்பா ஒரு பெயின்ஃபுல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம காந்திஜியை பார்த்து என்ன கற்றுக்கிட்டணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கி, ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுனா அதை வந்து உங்களால் எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியுமோ தயவு செஞ்சு நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு எஃபர்ட் எடுங்க. So again happy Gandhi Jayanthi to everyone and please மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.